வணக்கம் நண்பர்களே.
இங்கே பாருங்க நண்பர்களே, இதுதான் கடல் மூரை. நாங்கள் கடலில் எடுத்துகிட்டு வந்தது. இது உடம்புக்கு நல்ல நல்லது பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, இதுதான் அந்த மூரையோட வாய், பல் இதுதான். இதை வச்சு தான் பாசிலாம் திங்கும்.
வாய்.
உள்ள மஞ்சள் கலரில் இருக்குதுங்களா, அதுதான் சதை பார்த்துடுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையாகவும் சாப்பிடலாம், கறி வச்சு சாப்பிடலாம், கூட்டு வச்சு சாப்பிடலாம். உடம்பு சூட்டுக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, என் பையனுக்கு பச்சையாட்டே கொடுக்குறேன். சூப்பராக இருக்குன்னு சொல்கிறானா. இங்கே பாருங்க, என் பிள்ளைக்கும் பச்சையாக கொடுக்குறேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது பாருங்க. வெயில் நேரத்துலலாம் ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டை நல்லா குறைக்கும். மருத்துவ குணம் வாய்ந்தது.